வணக்கம். Seetha's pages 100வது நாள் பிக் பாஸ்ல என்ன நடந்ததுன்னா, ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் கொண்டாட்டம். ராஜு வந்திருந்தார். ஸோ ராஜு வந்து பொங்கல் கொண்டாட்டம் நடந்தது. அடுத்ததாக வந்து லாஸ்லியா வந்தாங்க. அவங்களுடைய பட ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க. பட் அதில் ட்விஸ்ட் என்னென்னா, அதில் ரேயான் நடித்த படம் அது. ஸோ அதனுடைய ஒரு சின்ன ப்ரமோ ஒன்று போட்டாங்க. ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ரேயானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவர் சொன்னார், அதுதான் நான் நினச்சி பார்க்கல, 100th டேயில் வந்து என்னுடைய பட ப்ரொமோஷனுக்காக வந்து நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். ஸோ அது முடிஞ்சது. பட் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. பணப்பெட்டி வந்து வைக்கிறாங்க. பட் இதில் ரொம்ப ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட தூரம் 30 மீட்டர்ஸில் வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த பணப்பெட்டியை ஒரு டைம் கொடுக்குறாங்க. I think 15 seconds நினைக்கிறேன். அதுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வரணும். அதுக்குள்ளே வந்து உள்ளே வந்துடணும். உள்ளே வரலன்னா நீங்கள் அவுட்டு, பணமும் கிடையாது, நீங்கள் கேமுக்கும் திரும்பி வர முடியாது அப்படின்ற மாதிரி ரூல் கொடுக்குறாங்க. ஸோ இதை படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து வாலண்டியர் பண்ணுற யார் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த சான்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பாஞ்சு முத்து அண்ட் ரேயான் ரெண்டு பேரும் பாஞ்சு வராங்க. பட் முத்து ரீச் ஆகிட்டார் ஃபஸ்ட்டு, ரேயான் கத்துனார். பட் ரீச் ஆனதுனால முத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த சான்ஸ். ஸோ முத்து வந்து ரெடி ஆகுறாரு. பட் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கட்டம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா டீம்மேட்ஸும் ரியல் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருந்தது. எல்லாருமே வந்து முத்து எப்படியாவது வந்துடு, முத்து எப்படியாவது வந்துடுன்றது தான் எல்லாருக்கும் ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. இந்த டிஸ்டன்ஸ் ஓடிட முடியுமா, அதுக்குள்ளே போய் கொண்டு வர முடியுமான்னு. ஸோ அதே மாதிரி எல்லாருமே இதில் கலந்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராங்க. சௌந்தர்யா மட்டும் மாற்றலை, பட் விஷால் தான் ஃபஸ்ட்டு மாற்றிட்டு வந்தார். அப்புறம் எல்லாம் மாற்றிட்டு வந்தாங்க. பட் இந்த டிஸ்டன்ஸுன்னு சொன்னோடனே இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டாங்க. பட் வந்து இது ரேயான் வந்து நல்லா இன்புட்ஸ்லாம் கொடுத்தாரு. பாரு, போன உடனே ரைட்டில் சொல்லியிருக்காங்க, ரைட்டில் போ, ரைட்டில் போயிட்டு எடுத்துகிட்டு உடனே வந்துட்டு வேறு எதையும் பார்க்காத அப்படின்லாம் ரொம்ப இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருந்தார். இவருமே நல்லா யோசிச்சுட்டு இருந்தார். முத்துக்குமரன் தனியாக போய் நல்லா யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் கூப்பிட்டாரு பிக் பாஸ். கூப்பிட்டுட்டு டோர் கிட்ட ரெடியாக நிற்க சொல்லி அந்த படம் போட்டு காமிச்சாங்க. நேராக போனோம். இது போன உடனே ரைட் சைடில் போனோம். நேராக போனீங்கன்னா 30 மீட்டர்ஸில் இருக்குது. பட் என்ன 30 மீட்டர்ஸில் இருக்குன்னா திருப்பி வர 30 மீட்டர்ஸ் சேர்த்திங்கன்னா 60 மீட்டர். அதுதான் கணக்கில் வச்சுக்கணும், அதுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்றது. ஸோ ஓடினார், பயங்கர ஃபாஸ்ட்டாக போனார். அவர் வந்து சொன்னார், இந்த அலாம் வந்த உடனே ஓடுங்கன்னு சொன்னார். அலாம் வந்த உடனே அப்படியே பயங்கரமாக ஓடினார். ஓடி போய் பெட்டியை எடுத்துகிட்டு ஓடி வந்தார். வரும்பொழுது பெட்டி திறந்துருந்தது. அதை மூடி எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்தது.
அதை மீறி அப்படியே ஓடி வந்து ரீச் ஆகிட்டார். ரீச் ஆன உடனே எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், அப்படியே கை தட்டுறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, எல்லாம் அவ்வளோ கொண்டாடினாங்க. ஸோ இவரும் வந்து 50,000 தான் வச்சாங்கன்னா, 50,000 தான் வச்சது ஃபஸ்ட்டு. பட் அமௌண்ட் இல்லை எனக்கு, நான் போயிட்டு வரணும் அப்படின்றது தான் அவருக்கு எய்மாக இருந்தது. ஸோ வந்த பிறகு சொன்னார், இது தீபகண்ணனுக்குடா, தீபகண்ணன் தான் சொல்லிகிட்டே இருந்தார், 50,000 வச்சா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. அண்ணே பாருங்கண்ணே, 50,000 வச்சாங்க, நான் எடுத்து திரும்பி வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. பட் இந்த இடத்துல முத்துவை வந்து நான் சொல்லணுன்னா, முத்து எல்லாருக்கும் ரொம்ப பேருக்கு இது பிடிச்சிருக்கு முத்துவை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் ஏதோ ஒரு ரிமோட் வில்லேஜ்லேருந்து வந்திருக்காரு, இந்த அளவுக்கு அவர் உயர்ந்து வந்திருக்காரு. இப்போ இந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக விளையாடிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து 1000 சொல்லலாம், பிஆர் அது இதுன்னு எவ்வளோ பேசலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லை, வெளியில் இருக்கிறவங்க கூட யார் பார்த்தாலுமே ஒரு வில்லேஜிலேருந்து ஒரு பையன் வந்து 24 வயசுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்திருக்கிறாரு. ப்ளஸ் வந்து அவருடைய குணங்கள்லாம் பார்த்திங்கன்னா, அவருடைய தமிழ் உச்சரிப்பு, தமிழ் அதெல்லாம் ஒன்று ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவருடைய வேகம், அந்த அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்போர்ட்ஸ்லேயும் ரொம்ப நல்லா இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற பெண்கள் கூட பழகிறதுல ரொம்ப ஒரு மரியாதையோடு தான் பழகுறாரு. ஆண்கள் கூடயும் பெண்கள் கூடயும் சரிசமமாக தான் பழகுறாரு. அந்த பெண்களுக்கான ஒரு எந்த ஒரு தப்பான ஒரு வார்த்தையோ அது மாதிரிலாம் வந்ததே கிடையாது அவர்கிட்டேருந்து. ஸோ அதெல்லாம் ரொம்ப நீட்டாக விளையாடுறாரு. ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, நம்ம வீட்டு ஒரு பையன், நம்ம வீட்டு பையன் எப்படி ஜெயிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம பையனும் இப்படி தான் வரணும், இப்படி பேர் பெறணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு இந்த எண்ணம் இருக்கிறதுனாலேயே முத்துக்குமரன் வந்து ஓட்டு ஜாஸ்தியாக வாங்குறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சொல்லணும்னா அவருடைய நடத்தை, அவருடைய செயல்பாடு வந்து அவருக்கு நிறைய ஓட்டு வர வைக்குது அப்படின்றதையும் நான் சொல்லணும் இங்கே. அதே மாதிரி அடுத்தது ரேயான். ரேயானும் வந்து இந்த ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, இந்த கிராமத்தில் வளர்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப அட்வென்ச்சர்லாம் பார்த்து வளர்றாங்க, மெட்ராஸில் வந்து போத்தி போத்தி வளர்த்துடுறாங்க, கிராமத்துலேருந்து வர குழந்தைங்க வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஏற்றுக்கல. கிராமத்தில் வரவங்க இருக்கலாம், பட்டு சிட்டியில் இருக்கிறவங்களும் அது மாதிரி குணங்கள் உள்ளவங்க இருக்க தான் இருக்கிறாங்க. பட் இங்கே வந்து முத்துக்குமரன் வந்து எப்படி வந்தாரோ அதே மாதிரி ரேயான் வந்து ஒரு செகண்டில் மிஸ் பண்ணிட்டாரே தவிர ரேயான் மட்டும்தான் ரேயான் தான் போயிருப்பார். ஸோ இது வந்து 100th டே நடந்தது. இதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் நான் திருப்பி சொல்கிறேன், வேறு வீடியோவில் சொல்கிறேன். இங்கே வந்து அடுத்த பணப்பெட்டி இன்றைக்கி வைக்கப்பட்டது. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 லட்சம் வச்சுருக்காங்க. 2 லட்சம் வச்சுருக்குறாங்க. டிஸ்டன்ஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. 25 செகண்ட்ஸில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸ் வந்து 90, 45 + 45, 90 மீட்டர்ஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ இது 25ல் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, நேராக போய் ரைட்டில் திரும்பி அங்கே எடுத்துகிட்டு திரும்பி திரும்பி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரேயான் ஃபஸ்ட்டு போயிட்டார். முத்துக்குமரன் போகிறதுக்கு முன்னாடியே ரேயான் போயிட்டார். அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே போயிட்டார். முத்து கேட்குறாரு, உனக்கு வேணான்னா நான் போகிறேன்டா அப்படின்றாரு. இல்லை நான் போகிறேன்னு சொல்லிடுறாரு இவர். சொல்லிவிட்டு அதே மாதிரி எல்லாரும் பயங்கரமாக ஹைப் பண்ணி எல்லாரும் பண்ணுறாங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் ரொம்ப இன்புட்ஸ் கொடுக்குறாரு வந்து, நீ பார்க்காத, டிஸ்ட்ராக்ட் ஆகாத, வேறு எதையுமே பார்க்காத, நீ கரெக்டாக அந்த பணப்பெட்டியை மட்டும் பார்த்துன்னு போ, வேறு எதையும் பார்க்காத அப்படின்லாம் சொல்லி நிறைய இன்புட்ஸ்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. ஸோ அதே மாதிரி போகிறாரு, எடுக்கிறாரு, வந்துட்டார், ரீச் ஆகிட்டார். ரொம்ப ஃபாஸ்ட். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்போ தான் என்னடா போனேன், நாங்கள் எதிர்பார்க்கறதுக்குள்ளேயே வந்துட்டியே அப்படின்னு. உண்மையிலேயே நல்ல டிஸ்டன்ஸை இது வந்து கேம்லேயே அவர் முன்னாலேயே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரேயான் பயங்கர ஃபாஸ்ட்டு, போய் ஒரே ஓட்டம் தான், வேறு எதையும் பார்க்கல, எடுத்துகிட்டு உடனே வந்துட்டார். I think 17 செகண்ட்ஸில் வந்துட்டார். பெரிய விஷயம் அது. அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டார். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். ஸோ அடுத்தது மீதி பேர் தான் ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. இப்போது விஷால் இன்னும் அந்த ரிஸ்கே எடுக்கலை, போகலை. பட் மீதி பேர்லாம் இப்போ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. அடுத்ததாக வரப்போகிறதெல்லாம் இன்னுமே டஃப்பாக இருக்கும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்றது எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ பார்ப்போம் அடுத்தது யார் போகிறாங்க, எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். இவர் 2 lakhs கிடச்சிருச்சு. இப்போ 2 lakhs எடுத்துகிட்டு பத்திரமா வந்து சேர்ந்துட்டார் ரேயான். ஸோ முத்து அண்ட் ரேயான் போய் பணப்பெட்டியோடு வந்திருக்காங்க. ஸோ அடுத்ததாக யார் போகிறாங்க, கேம் எப்படி ட்விஸ்ட் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.